தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தேனி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பார்த்திபன் தலைமையில் நடைபெற உள்ள விநாயகர் சதுர்த்தி குறித்து மாவட்ட நிர்வாகம் மாவட்ட காவல்துறை விதித்துள்ள கட்டுப்பாடுகள் மற்றும் மற்றும் விதிமுறைகள் குறித்து இந்து எழுச்சி முன்னணி மற்றும் இந்து முன்னணியினருடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தேனி நகர் காவல் ஆய்வாளர் உதயகுமார், அல்லிநகரம் காவல் ஆய்வாளர் இளவரசு, தேனி நகர் போக்குவரத்து ஆய்வாளர் சஜுகுமார் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு வைக்கப்படும் விநாயகர் சிலைகள் அரசு விதித்துள்ள அளவு மற்றும் விதிமுறைகள் படி இருத்தல் வேண்டும். விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக கரைப்பதற்கு எடுத்து செல்லும் போது பிற மதத்தவர்கள் மற்றும் பொது மக்களுக்கு இடையூறு மற்றும் குந்தகம் ஏற்படாத வகையில் நடைபெற காவல்துறைக்கு போதிய ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட முப்பத்தி எட்டு விதிமுறைகள் குறித்து கூட்டத்தில் ஆலோசனை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சார் பதிவாளர்கள், இந்து எழுச்சி முன்னணி நிர்வாகிகள், இந்து முன்னணி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களையும் கூட்டத்தில் தெரிவித்தனர்.
ஆறுதலாக இருக்கும், ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் தான் விழாவை சிறப்பாக செய்வதற்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதனால தான் ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சிருக்கிறேன். எங்களுடைய காவல் ஆய்வாளர் சார் சாராக வராங்க. காலையில் ஆரம்பிக்கிறவங்க பூஜையை போட்டு மத குருமார்கள்லாம் பூஜை பண்ணி ஆரம்பிக்கும் போது ஒரு ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஒரு மணிக்கு உங்களை முடியலாம். ஹாஃப் டே அவங்க ஒரு ஒரு மணி நேரம்.
செயலாளர். நான் ஒரு இருபது ஆண்டுகளாக இந்து அமைப்பில் இருக்கேன். இந்து எழுச்சி முன்னணியினுடைய மாவட்ட செயலாளர். காவல்துறை என்ன இவங்க உங்களுக்கு மெயினான விஷயம், கட்ட ஒதுக்குறதுக்கு வந்துடக்கூடாது, பாதுகாப்பாக கொண்டாடணும்.
சம்பந்தமான பிரச்சனை மெயினாக இருந்தாங்க. ஆனால் எங்களோட கோரிக்கை என்னன்னா, டிராஃபிக்கை வந்து நம்ம அந்த ரெண்டு மைல் ஒரு மைல் வந்து நம்ம வண்டியை வந்து ஊர்வலம் போகிற மாதிரி இன்னொரு வழியில வந்து வண்டியை விடணும். நம்ம அந்த சனிக்கிழமைனால கூட்டம் வந்து நமக்கு சண்டை வர இருக்கு. அது மனசுல வச்சுக்கலாம் ஐயா.